நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நான் கூடுதலாக சேர்த்திக்கிறேன். அப்போ தான் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு பளபளன்னு வரும். நம்ம எண்ணெய் சூடு ஏறின உடனே, எண்ணெய் நல்லா சூடு ஏறின உடனே நம்ம ஏலக்காய், கல்பாசி, லவங்கம், பட்டை, மராட்டி மொக்கு, அன்னாசி பூவு, கொஞ்சமாக சோம்பு, பிரிஞ்சி இலை, வாசனைக்கு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா. பச்சை மிளகா பொரியும், கொஞ்சம் தூரமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போயே இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். நல்லா என் கையில் அரை கையளவுக்கு சேர்த்திருக்கிறேன். ஸ்பூனில் எடுத்துங்கன்னா நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் போல் எடுத்துக்கணும். நல்லா பச்சை வாசனை போட்டோம். நான் வந்து 3/4 கேஜி அளவுக்கு தான் நான் போட்டுனுக்கிறது எல்லாமே. ஒரு 200 கிராம் வெங்காயம், அதையும் நல்லா வணக்கிக்கலாம் இதுலேயே. நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வணங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். எண்ணெயிலே நான் கொஞ்சமாக கலர் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஒரு 250 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் அதிலேயே சேர்த்திக்கலாம். தக்காளி வணங்கும் போதே கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் இதிலே சேர்த்திக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கொத்தமல்லி புதினா சேர்த்துன உடனே நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது 350 கிராம் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதையும் இதிலையே சேர்த்திக்கலாம். சிக்கன் சேர்த்துன உடனே உப்பு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்திடலாம். நம்மளுக்கு கறி பாதி வணங்கின உடனே நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காளானும் இதிலையே சேர்த்திக்கிறேன். 2 பக்கெட் காளான் எடுத்திருக்கேன். 2 பக்கெட் காளாவும் இதிலையே நான் சேர்த்தியாச்சு. நம்ம நல்லா இது வணக்கி விடலாம். நம்ம போட்டிருக்கிற உப்பு காரமெல்லாம் அதில் நல்லா ஏறட்டும். கொஞ்சமாக நான் வீட்டு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போல் சேர்த்தியாச்சு. அரிசி சேர்த்திடலாம். அளந்து சேர்த்துனா தான் நம்மளுக்கு தண்ணி கரெக்டாக வைக்க முடியும்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். நம்மளுக்கு பிரியாணி லுக் வந்துருச்சுங்களா? உப்பு காரம் இந்த டைம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறிட்டு நல்லா தட்டு போட்டு நல்லா வேக வைக்கலாம். நல்லா இந்த மாதிரி அடி பிடிச்சிக்கும். கிளறி கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பொண்ணு தான், அம்மா எனக்கு காளான் சிக்கன் ரெண்டும் கலந்த பிரியாணி வேணும் இன்றைக்கி எங்கள் பெரிய பொண்ணுக்கோசரம். ஏன்னா திரும்ப நாளைக்கெல்லாம் நாங்கள் ஊருக்கு ஓடிடுவோங்கள்ல, அதனால். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து பாதி வெந்திருக்கு, இன்னும் நம்மளுக்கு பாதி வேகலை. நம்மளுக்கு வந்து தண்ணி ட்ரை ஆன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அடுப்பில் தீயை குறைச்சிட்டு தட்டம் போட்டு வெயிட் எடுத்து வைக்கணும். இது மேலே பெரிய தட்டமாக கொஞ்சம் மூடிக்கிறேன், ஏன்னா சின்ன சைச்சு, அதனால பெரிய தட்டம் எடுத்துக்கினேன். பாருங்கள், தண்ணி சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி தம் போட்டோங்கன்னா மட்டும்தான் சாதம் பளபளன்னு கிடைக்கும். பாருங்கள், நான் தம் போடுறதுக்குன்னே இந்த கல் ஒன்று வச்சுருக்கிறேன். அதை தூக்கி மேலே வச்சுட்டு கீழே தீயை குறைச்சிட்டேன். ஒரு 20 நிமிஷம் போல் இது எந்த டிஷ்ஷும் பண்ணக்கூடாது, ரெஸ்ட்டு விட்டுறலாம். இதே 20 நிமிஷம் போல் தம் ஆயிடுச்சு.
டம் கல்லு
ஓப்பன் பண்ணுங்க மாமா.
டம் கல்லு எடுத்தாச்சு.
தர தர கம கம வாசனை.
கொஞ்ச நேரம் முன்னாடியே இருந்தோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் பிரியாணி குக் ஆயிருச்சு.
உடையில கரெக்டு தானே? ஆ.
கொஞ்சமாக வாசனைக்கு கொத்தமல்லி தழை புதினா தழையும் நறுக்கி இதில் சேர்த்திக்கலாம். கிளறுமா, நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.